இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா கோமதி சரவணனை பார்த்து சந்தோஷமாக இருக்க தான் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறான். இருபத்தி நாலு மணி நேரமும் சண்டை போட்டு கொண்டிருந்தால் எப்படி வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியும் என்று கேட்கிறார். மேலும் என்னமோ உங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலையும் நடக்குது, என்ன பிரச்சனைன்றதை வந்து தெளிவாக பேசுங்கன்னு சொல்கிறார் கோமதி. பிறகு மயில், இவ்வளவு நாளாக என்ன கஷ்டப்படுத்தி கொண்டிருந்தவர் இப்போ என்ற குடும்பத்தையும் கஷ்டப்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. இன்னைக்கு கடைக்கு வந்த என்ற அப்பாவை பேசி துரத்தி விட்டாருன்னு சொல்கிறார். அதை கேட்ட கோமதி சரவணனை பேச சரவணன் கோமதியை பார்த்து உனக்கு எதுவுமே தெரியாது விடுன்னு சொல்கிறார். அதனை அடுத்து பாண்டியன் கோமதி கிட்ட இவங்க பிரச்சனையில நாம தலையிட வேணாம்னு சொல்கிறார். பிறகு கதிர் சரவணனை பார்த்து என்ன பிரச்சனைன்றாலும் எல்லார்கிட்டையும் சொல்லிடு, மனசுக்குள்ளேயே வச்சிருக்காதன்னு சொல்கிறார். அதை கேட்ட சரவணன் பாண்டியன் கிட்ட போய் என்னால் உங்ககிட்ட சொல்லாமலும் இருக்க முடியலை என்று சொல்லி அழுகிறார். இதனை தொடர்ந்து மயில் இந்த பிரச்சனையை நாங்களே சரி பண்றோம், நீங்க விடுங்க என்று கோமதி கிட்ட சொல்கிறார். மேலும் வந்த மயில் சரவணன் கிட்ட போய் உங்களுக்கு என்ன பிடிக்கல என்று தானே இப்படியெல்லாம் நடிக்கிறீங்கன்னு சொல்கிறார். அதை கேட்ட சரவணன் ஏன் இப்படியெல்லாம் நடிக்கிறா என்று கோபமாக கேட்கிறார். இதுதான் அன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.